அன்பு நேயர்களே வணக்கம். நாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த தீபாவளி பண்டிகை திங்கட்கிழமை. அந்த திங்கட்கிழமைங்கிறது நரக சதுர்த்தசி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாள். அன்னைக்கு எப்போ நம்ம தலையில் எண்ணெய் முழுக்கு செய்து கொள்ள வேண்டும்? கங்கை ஸ்நானம் என்று சொல்லக்கூடிய அந்த நீராட்டல், அதாவது கங்கையிலே நீராடுவது, கங்கையாக நீரை பாவித்து நீராடுவது என்று அதற்கு பொருள். ஏன்னா கங்கையில் போய் நம்ம நீராட முடியாது. அது எப்போ செய்யணும் என்று சொன்னால், அது அதிகாலை 5 மணி முதல் செய்யலாம். 4 மணி முதல் 5 மணி வரை கூட நீங்கள் செய்யலாம். அருணோதயத்தில் செய்வது விசேஷமானது என்று சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. அதுக்கு முடித்த பிறகு இந்த தீபாவளி பூஜை, பட்டாசு வெடிக்கிறது, இதெல்லாம் எப்போ செய்யலாம் என்று சொன்னால் 6லிருந்து 7 மணி வரைக்கும் செய்யலாம். அதை தவறவிட்டால் 9லிருந்து 10 மணி வரை பட்சணங்களை வைத்து, புத்தாடைகளை வைத்து பூஜை செய்து அந்த புத்தாடைகளை அணிந்து கொண்டு பட்சணங்களை மற்றவர்களுக்கும் தந்துவிட்டு நாம் சுவைக்கலாம். இது தீபாவளிக்கான ஒரு முக்கியமான நேரங்கள். இந்த நேர குறிப்பை நாம் முதலிலே தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த தீபாவளி பண்டிகை 20ஆம் தேதி திங்கட்கிழமை வருது. அன்னைக்கு சந்திரனுக்குரிய ஹஸ்த நட்சத்திரம் முழுமையாக இருக்குது. அதற்கு பிறகு செவ்வாய்க்குரிய சித்திரை நட்சத்திரம் பிறக்கிறது. சூரியன் கிட்டத்தட்ட 3 பாகை நகர்ந்து துலா ராசியில் பிரவேசிக்க போகின்ற ஒரு நேரம் அது. அது அடுத்த நாள் அமாவாசை திதி வந்துடுது. ஐப்பசி மாதம் அமாவாசை வந்துடுது இல்லையா? ஐப்பசி மாதம் பிறந்து கொஞ்சம் தானே நகர்ந்துருக்கு, 3-4 நாட்கள் தானே ஆயிருக்கு. அப்போ 3 பாகை தான் சூரியன் நகர்ந்திருக்கும். சந்திரன் போய் சூரியனை தொட்டு அமாவாசையை ஏற்படுத்துகிறது. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த சதுர்த்தசி அமாவாசை ரெண்டும் சேர்ந்து வந்துடும். தீபாவளி அன்னைக்கே அமாவாசை விரதமும் இருக்கிற மாதிரியான சில சந்தர்ப்பங்களெல்லாம் ஏற்படும். அப்படி ஒரு சந்தர்ப்பம் இந்த ஆண்டு கிடையாது. திங்கட்கிழமை அன்று தீபாவளி, செவ்வாய்க்கிழமை அன்று அமாவாசை, இப்படி நீங்கள் கொண்டாடலாம். ரொம்ப அற்புதமான இந்த பண்டிகை. இந்த பண்டிகை நரக சதுர்த்தசி என்கிற வைதிக பெயர் தான் இந்த பண்டிகை. இப்போ தீபாவளி என்கிற பெயராக அது இருக்கிறது. இந்த தீபாவளி என்றாலே தீப ஆவளி, தீபங்களின் வரிசை என்று பொருள். இது மங்களமான பண்டிகை. இந்த மங்கள பண்டிகைக்கு மங்களகரமான தீபங்களை ஏற்ற வேண்டும். இந்த இறைவனுடைய அவதாரங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒரு ஒரு நோக்கம். பெரும்பாலும் தீமையை அழித்து நன்மையை காக்க வேண்டும் என்பதுதான் அவதார நோக்கம். இந்த கர்மபூமியான உலகத்திலே இந்த நல்லது கெட்டது ரெண்டும் கலந்து தான் இருக்கும். அதில் சில நேரங்களில் கெட்டது ரொம்ப மோசமான முறையில் மேலோங்கும், நல்லது கொஞ்சம் கொஞ்சமாக கீழே போயிடும். அந்த மாதிரியான நேரங்களிலே அந்த தீமைகளுடைய சக்தியை அடக்குவதற்காக பகவானே அவதாரங்களை செய்கின்றான். அதை போலவே நரகாசுரன் என்ற மனித உருவெடுத்த ஒரு அசுரனை அழிப்பதற்காக, இந்த உலகத்தை காப்பதற்காக பகவான் அவதாரம் எடுத்த தினம்தான் நரக சதுர்த்தசி. பொதுவாக இந்த அசுரர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா சாகர காலத்தில் கூட திருந்த மாட்டாங்க. ஆனால் இந்த நரகாசுரன் கதையில் என்ன விசேஷம்னு சொன்னால், அப்போ தான் அவன் தன்னை பற்றி ஒரு உணர்வை அடைகிறான். ஐயோ, இத்தனை காலம் நம்ம தப்பு பண்ணிட்டோமே, நம்ம எப்போ செத்தா பரவாயில்லைன்னுட்டு ஜனங்க நினைக்கிற மாதிரி வச்சுக்கிட்டோமே, சரி முடிஞ்சு போச்சு, இறைவனுடைய திருக்கைகளாலேயே நம்முடைய மரணம் நேர்ந்து விடுகிறது. இப்படி ஒரு மரணத்தை இந்த உலகம் கொண்டாட வேண்டும், தீமைகள் நீங்கி விட்டது என்று மகிழ்ச்சியாக கொண்டாட வேண்டும் அப்படின்னுட்டு அவன் ஒரு வரம் வாங்குறான். இது மற்ற அசுரர்களுக்கு கிடைக்காத ஒரு அற்புதமான விஷயம் இது. அதனால்தான் தீபாவளி மகிழ்ச்சி கொண்டாட்டமாக இருக்கிறது. என்னுடைய இறப்பை அனைவரும் எண்ணெய் தேய்த்து கொண்டாட வேண்டும். 16 வகையான பேறுகளை பெற 16 வகையான பலகாரங்களை படைத்து கொண்டாட வேண்டும் என்பதுதான் அந்த நரகாசுரனுடைய விருப்பம். அந்த நரகாசுரனுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காகத்தான் நம்ம தீபாவளி கொண்டாடுகின்றோம். ஏதாவது ஒன்று தொலைஞ்சு போய் அது திரும்ப வராது போனால் நம்ம எண்ணெய் முழுக்க போட்டுறோம். அதே மாதிரி அந்த காலத்திலே இருந்த தீமைகளெல்லாம் தொலைந்து போய் அது இனிமேல் வராமல் இருக்கிறதுக்காக அந்த எண்ணெயை தேய்த்து அன்னைக்கு குளிக்கிறோம். பொதுவாகவே சூரிய உதயத்திற்கு முன்னாடி எண்ணெய் குளியல்களை சாஸ்திரம் அனுமதிப்பதில்லை. ஆனால் தீபாவளியில் மட்டும் இது விதிவிலக்கு. காரணம், அந்த தைலத்திலே சகல ஐஸ்வர்யம் தருகின்ற மகாலட்சுமி, வெந்நீரிலே சகல பாபங்களையும் போக்குகின்ற கங்கை பிரசன்னமாகி இருக்கின்றார்கள். இன்னும் விரிவாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், எண்ணெயிலே மகாலட்சுமி, நம்ம போடுறோம் இல்லையா அரப்புத்தூள், அதில் சரஸ்வதி, நம்ம பூசுகின்ற சந்தனத்திலே இதெல்லாம் வைக்கணும் அன்னைக்கு பூமாதேவி, குங்குமத்திலே கௌரி, புஷ்பத்திலே மோகினி, தண்ணீரிலே கங்கை, புத்தாடையில் மகாவிஷ்ணு, இனிப்பு பட்சணங்களிலே அமிர்தம், இனிப்பு மருந்திலே தன்வந்திரி பகவான் இருப்பதாக ஒரு ஐதீகம். அதிகாலையிலே எழுந்து மூலிகை போட்டு காய்ச்சிய நல்லெண்ணெயை தலையிலே வைத்து கதகதப்பான நீரிலே குளிக்க வேண்டும். அன்னைக்கு வெந்நீரோ இல்லை தண்ணீரோ இல்லை குழாய் நீரோ கிணற்று நீரோ கங்கை பிரசன்னமாவதாக ஐதீகம். அது நம்ம வீட்டில் வழக்கமாக கோலம் போட்டு தாம்பூலம், பழம், தேங்காய், மலர்கள், புதிய துணிமணிகள், பட்டாசு, காய்ச்சிய எண்ணெய், சீயகாய் பொடி, மஞ்சள் பொடி, லேகியம், பட்சணம், வெந்நீர் இதெல்லாம் வச்சு படைச்சி தேங்காய் உடச்சி கற்பூரம் ஏற்றி வழிபாடு செய்து அப்படி படைச்ச எண்ணெயத்தான் நம்ம தலையில் வச்சு குளிக்கணும். அப்போ தான் புண்ணியம் உண்டாகும். இந்த ஐப்பசி மாதம் துலாஸ்தான மாதம் என்பதால் காவேரிக்கு சேரும் பெருமை சேரும் மாதம். அதனால் நீங்கள் காவேரியிலேயே, ஏன்னா இது ஐப்பசி துலா மாதம், கங்கா காவேரின்னு சொல்லி வழிபட்டாலும் கூட அந்த பலன் நமக்கு கிடைக்கும். அன்றைக்கு எண்ணெயெல்லாம் தேய்த்து குளித்து விட்டு அதுக்கப்புறம் வீட்டில் போய் பூஜை பண்ணணும். வீட்டில் இருக்கிற பூஜை அறையிலே மகாலட்சுமி படத்தையும் பெருமாள் படத்தையும் வச்சு இஷ்ட தெய்வ வழிபாடுகளையும் செய்ய வேண்டும். புத்தாடைகளுக்கெல்லாம் மஞ்சள் தடவி பலகாரங்களை இனிப்பு பண்டங்களை எல்லாம் நிவேதனமாக படைத்து பூஜைகள் செய்து பெரியவர்களிடத்திலே ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டு அந்த ஆடைகளை அணிய வேண்டும். பெரியவர், சுற்றத்தார், நண்பர்களை வீட்டிற்கு அழைத்து அன்னைக்கு மகிழ வேண்டும். நம்மக்கிட்ட வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் அன்னைக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக அவங்களுக்கு வேண்டிய தீபாவளி அந்த புத்தாடைகள், அவர்களுக்கு பரிசு, பணம் இவற்றையெல்லாம் கொடுக்க வேண்டும். எளியோர்களுக்கு உதவ வேண்டும். நீங்கள் யார் வந்து தீபாவளி கொண்டாடுவதற்கு வாய்ப்பில்லாமல் இருக்குகிறார்களோ, நம்ம வீட்டில் பெருக்கிறவங்க வருவாங்க, கூட்டுறவங்க வருவாங்க, பூக்காரி வருவாங்க, பல பேர் நமக்கு உதவி செய்தவர்களெல்லாம் வருவார்கள். அவர்களுக்கெல்லாம் நம்மால் என்ன முடியுதோ அதை செய்யணும். நம்ம நேராக போய் கோயிலுக்கு போயிட்டு நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம மட்டும் கதவை மூடிக்கிட்டு சாப்பிட்றது மட்டும் கிடையாது இந்த பண்டிகை. இந்த பண்டிகைங்கிறது நம்ம பண்டிகை கொண்டாடுறது எல்லாருக்கும் தெரியணும், எல்லாரும் கொண்டாடுறது நமக்கும் தெரியணும். அப்படி ஒருவருக்கு ஒருவர். அதனால தான் பட்சணம் வந்து நம்ம அவங்க வீட்டுக்கு கொடுக்குறோம், அவங்க நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்து தர்றாங்க. என்னன்னா இது ஒரு ஐக்கியமாகுது, இதில் உணர்வுகள் மகிழ்ச்சி சங்கமமாகுது. அவர்கள் மகிழ்ச்சி நமக்கு சேருகிறது, நம்முடைய மகிழ்ச்சி அங்கே போகிறது. இதில் கொஞ்சம் கூட துக்கப்படக்கூடாது, எந்த விதத்திலையும் கஷ்டம் இருக்கக்கூடாது, எந்த விதத்திலையும் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிரிப்பு தவிர வேற எதுவுமே இருக்கக்கூடாது. அப்போ ஒருவருக்கு ஒருவர் ஆட வேண்டும், பாட வேண்டும். இந்த உற்சாக திருநாளாகிய இந்த தீபாவளியை நீங்கள் ஒரு பகவத் சங்கல்பத்தோடு நல்ல சிறந்த முறையிலே கொண்டாடுங்கள். அது அடுத்த ஆண்டுக்கான ஒரு மிகப்பெரிய உற்சாகத்தை உங்களுக்கு தரும், ஒரு ஆரோக்கியத்தை தரும், ஒரு மன ஆரோக்கியத்தை தரும். நீங்கள் குடும்பத்தோடு குதூகலமாக கொண்டாடுங்கள்.